Actor Premgi Amaran and Indhu இவங்களோட wedding இன்னைக்கு திருத்தணி முருகன் கோவிலில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மத்தியில் செம்ம கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. தன்னோட தம்பிக்கு தன்னோட கையால் தான் venkat prabhu தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. மேலும் இவங்களோட வெட்டிங்க்கு முன்னாடி சின்னதாக ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் gangai amaran, venkat prabhu அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து பிரேம்ஜிக்காக ஊரு விட்டு ஊரு வந்து அப்படின்ற சாங்கை பாடி என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இந்த சாங்கை பாடும்போதே premgi அவர்கள் ரொம்பவே வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவங்கள சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவர் கூட ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு கலாய்ச்சிட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் இப்படி ஒரு wedding நடக்குது அப்படிங்கிறனால venkat prabhu அண்ட் premgi amaran அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுலேயும் ஸ்பெஷலாக வெங்கட் பிரபுவோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸான ஆக்டர் ஜெய் கூட அவர் கூடவே இருந்திருக்காரு. அதுலேயும் premgi தாலி கட்டும்போது கூட அவரை பங்கமாக வச்சு ஜெய் அவர்கள் கலாய்ச்சிட்டு தான் இருந்திருக்காரு. இந்த ஹாப்பியான மூமெண்ட் எல்லாமே இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே பிரேம்ஜி அமரனுக்கும் இந்துக்கும் அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க?